ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு மறுபடியும் தொண்டை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இங்கே கிளைமேட் மாறி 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 வர்றனால சுத்தமாக எனக்கு சேரவே இல்லை, சரிங்களா? பச்சை தண்ணி குடித்தாலே சேர மாட்டேங்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேற்று மா வெயில் அடித்த மாதிரி இருந்துச்சு, மழை வந்துருச்சு. இப்போ வெயில் வந்து நல்லா சுள்ளுன்னு அடிக்குது, மழை வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இந்த பாருங்க, இப்போ தான் கடைக்கு போனேன். இந்த செடி ஒன்று, இந்த அங்கே ஒரு செடி, அந்த செடி ஒன்று எல்லாம் வாங்கி சரி வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது கொஞ்சம் லுக்காக அழகாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சேன், ஒரு வீடு கீடியாக போகிறதுக்கு வைக்கிறதுக்கு. இப்போ நான் இந்த வீடியோ ஏன் சொல்கிறேன்னா, ரொம்ப நேரம் பேச முடியாது, ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறேன். இப்போ தான் ஒரு வீடியோ பார்த்தேன். யார் நம்ம சிலிக்கான அக்காவோட வீடியோ பார்த்தேன். டேய் டேய் டே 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 டேய் நீங்கள் உள்ளூருக்குள்ளூரையே தண்ணி காமிச்சிங்கன்னா நான்லாம் நாடு விட்டு நாடு போய் தண்ணி காமிச்சிட்டு வந்தவன், சரியா? தண்ணி காமிச்சா அதை பழமொழியாக கூட வேற மாதிரி கூட சொல்லுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, உங்கள் பாணியிலே வச்சுக்கோங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இதை கூட்டா சேர்ந்து இதை எப்படி கொண்டு போனா எப்படி சிக்கா சூர்யாவை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கை கட்ட நிக்க வைக்கலான்னு சொல்லி இந்த பிளானை போட்டு கொடுத்தது இந்த முளைக்காத கத்திரிக்காய் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்கங்கிறத எனக்கு எப்போவோ தெரியும். நான் ஏன் தெரியுமா இந்த விஷயத்த கூலா எடுத்துக்கிட்டு போனேன்? நிறைய விஷயத்த இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன், உண்மையா பொய்யா நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அக்காவுக்கு முதல்ல நைட் டிராவல் பண்ண மாட்டாங்க. லைவ் போட்டு முடிச்ச உடனே நான் சென்னைக்கு போறேன், என்னை வீட்டை விட்டு என் மகன் அடிச்சு பத்தி விட்டான் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட். இதுக்கு காரணம் சிக்காபானா சிக்காபாயும் ரவுடி பேபி சூர்யாவும் தான் காரணம். என் மூஞ்சி முறையை உடைச்சிட்டான், என்னை குத்துவேங்கிறேன் கொல்லுவேங்கிறேன்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டுச்சா. அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறப்ப அந்த பையன் ஊர்லயே இல்லை, அவன் கொடைக்கானல்ல ஏதோ சூட்டு இதுக்கு போயிட்டான், நான் கேமரா எடுக்கிறதுக்கு போயிட்டாங்க, ஏதோ ப்ரோக்ராமுக்கு ஈவெண்ட்டா அதுக்கு போயிட்டான். இவன் சின்னவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்ப நான் வந்து அவங்க அத்தை வீட்டில் இருந்திருக்கேன். அப்ப வீட்டை விட்டு எப்படி அடிச்சு பத்த முடியும், இல்லாத பையன் எப்படி அடிச்சு பத்துவான்? அங்கேயே எனக்கு ஒரு டவுட்டு வந்துச்சு. ரெண்டாவது, நைட்டோட நைட்டா ஏறி சென்னைக்கு எப்படி உடனே கிளம்ப முடியும்? சென்னையில ஏற்கனவே வெள்ளம், புயலு, காத்து, தண்ணி, அங்க இருக்கக்கூடிய மக்களே சாப்பாட்டு கூட அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது போக்குவரத்தை பூராமே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, மேக்சிமம் ஃப்ளைட்டே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பஸ்ஸு கூட கிடையாது. இவ லைவ் போட்ட அரை மணி நேரத்திலேயே எப்படி சென்னைக்கு பஸ் ஏற முடியும் சொல்லுங்க பாப்பா? ஆம்னி பஸ் இருக்கும், அது ஒரு ஒரு லிமிட்டோட தான் இருக்கும். அதுக்கப்புறம் சென்னைக்கு பஸ்ஸு கிடையாது. அதையும் தாண்டி மெயின் பாயிண்ட் என்னன்னா, அக்கா எப்பவுமே நைட்டு போகவே போகாது. இதை ஏன் நான் சொல்றேன்னா, நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த பாண்டிச்சேரிக்கு கையெழுத்து போட போறப்ப பூராமே பகல்ல தான் டிராவல் பண்ணியிருக்கோம். காலையில கிளம்போம், சாயங்காலத்துக்கெல்லாம் போய் அங்கே இறங்கிறோம். நைட்டு எட்டு மணிக்கு லைவ் போட்டிருக்கோம். நீங்க எல்லாருமே பாருங்க, நம்மளா இருந்தா காலைல கையெழுத்து போடுறவங்களா இருந்தா என்ன பண்ணுவோம், நைட்டு கிளம்புவோம், காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் உங்கள்கிட்ட இறக்கி விட்டுருவாங்க. அழகா பத்து மணிக்கு போய் கையெழுத்து போட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லா ஸ்டே பண்ணிட்டு நான் அன்னைக்கு நைட்டு கிளம்பி மறுநாள் காலைல வந்துருவோம். இதுதான் வாடிக்கை. தூரமா போறவங்களுக்கு எல்லாருக்கும் இதுதான் பழக்கம்னு வச்சுக்கோங்க. இந்தம்மா மட்டும் பகல்ல கிளம்பி நைட்டு எட்டு மணி லைவ் அங்க போட்டிருக்கோம். எத்தனை பேருக்கு தெரியும்? பாயிண்ட் பாயிண்டா சொல்றேன், எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம கத்திரிக்காய் இருக்கானே அவன் பொண்டாட்டிய வந்து யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது அவங்க ஃபேமிலிக்கு தெரியும், மீடியாக்குள்ள இருக்கிற யாருக்கும் தெரியாது. இவ போட்ட வீடியோவில் பக்கத்துல அந்த புள்ள குரல் நல்லா கேக்குது. சரியா? அக்கா கிளம்புன அக்கா எப்படி காலையில தான் வந்து அக்கா கிளம்பிட்டாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கவன் ஒண்ணு நைட்டு பத்து மணிக்கு பஸ் ஏறி இருந்தா நாலு டு அஞ்சுக்குள்ள வந்து இறங்கியிருக்கணும். இறங்குறப்பயே ஒருத்தவங்க தூங்கி தூங்காம, ஏன்னா பஸ்ல வரும்போது மேக்சிமம் யாருக்கும் தூக்கம் வராது, மொபைல் நோண்டுறவங்க. அது இவ ஊர்ல எவன் பொண்டாட்டி எவன் கூட போனா, சுகைலுக்கு எவன் கமாண்ட் போட்டிருக்கா, சுகைலுக்கு எவன் I love you சொல்லியிருக்கா, சுகைலுக்கு எவன் புள்ள பத்து தரேன்னா, சுகைலுக்கு எவன் அபாசன் பண்றேன் இருக்கான்னு இதை பார்த்து பார்த்துக்கிட்டே இவன் ரவு பூரா தூங்க மாட்டான். இவ விடிய விடிய வீடியோ கால் பேசுறவ. அப்படி இருக்கும்போது விடிய விடிய வீடியோ கால் பேசினவ விடிச்சு போய் வந்து இறங்கும் போது முகத்துல அந்த டயர்டு இருக்கும். நீங்க எல்லாருமே டிராவல் பண்றவங்களா தான் இருப்பீங்க மேக்சிமம். அப்ப முகத்துல அந்த டயர்டு இருந்திருக்கும். சரி ரைட் ஓகே, நைட்டு கிளம்புனா காலைல நாலு டு அஞ்சுக்குள்ள வந்து இறங்கலாம். ஆனா இவன் சொன்னது அக்கா வந்துருச்சு நான் கூப்பிட போறேன், எத்தனை மணிக்கு, எட்டு மணிக்கோ ஒன்பது மணிக்கோ சொன்னேன். கணக்கே இடிக்குது. நைட்டு பத்து மணிக்கு பஸ் ஏறினா கூட காலைல அஞ்சு டு ஆறு ஏழை கூட வைங்க. இவன் போட்டது எட்டு மணிக்கோ ஒன்பது மணிக்கு. சரி வந்து இறங்குனவங்க மாட்டுத்தாவணியிலேயே சாப்பிடலாமே. இவன் சாப்பிட்ட ஹோட்டல் மாட்டுத்தாவணி ஹோட்டலே கிடையவே கிடையாது. ஏன்னா அதாவது வந்து சென்னை பஸ் பூராமே மாட்டுத்தாவணி கிட்ட பின்னாடி தான் ஆம்னி பஸ் நிக்குது, மாட்டுத்தாவணிக்குள்ளதான் சாதா பஸ் சென்னை பஸ் நிக்குது. அப்படிங்கும்போது மாட்டுத்தாவணிக்குள்ளதான் ஓ பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கு. மாட்டுத்தாவணிக்கு வெளியே போனோம்னா நம்ம டெம்பிள் சிட்டி இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கு. ஆனா இவன் சாப்பிட்டது முழுக்க முழுக்க மேலூரோட ஹோட்டல். சரிங்களா? சென்னை பஸ் வந்து மேலூர் வழியா வந்து மேலூர்ல இறங்க சொல்லிட்டியா? சரி, பகல்ல ஏறி இருந்தா கூட சாயங்காலம் அஞ்சு டு ஆறு ஏழு மணிக்குள்ளதான் வந்து இறங்க முடியும். அக்கா போட்ட ஷார்ட்ஸ்ல கிளம்புறப்ப போட்ட ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுச்சா? நல்லா கவனிக்கணும். இவ போட்ட ஷார்ட்ஸுக்கு அதுக்கப்புறம் தான் அக்கா கிளம்பிட்டாங்க வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி போ சொன்னேன். சரியா? இறங்குனப்ப எல்லாத்தையும் வீடியோவா போடுறவ, மக்களே நான் பஸ் ஏறிட்டேன், மக்களே நான் வந்து யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சொல்லிருக்கலாமே. சரி பஸ்லயே வச்சு நாலஞ்சு ஷார்ட்ஸும் போட்டிருக்கலாமே, ஏன் பஸ்ல வச்சு நீ வீடியோவும் போடல ஷார்ட்ஸும் போடல? ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ். அந்த கம்மா அந்த குளம்லாம் எந்த குளம் தெரியுமா? எனக்கு நல்லா தெரியும். ஒரு வாட்டி நான் போய் மீன் கூட புடிச்சிருக்கேன் அந்த குளத்துல. சரியான குண்டிகள் ஒரு குளம் அந்த குளம். இந்த குவாட்டர் பாட்டிலு வாட்ரு கிளாஸ் எல்லாமே மிதக்குது அந்த குளத்துல. படுத்துக்கிட்டு நான் கூட செத்துக்கித்து போயிட்டாலும். ஏன்னா நல்லா பாருங்க, அந்த ஷார்ட்ஸ் உள்ள போறதுக்கு முன்னாடியே பாருங்க, ஏதோ ஒரு டெட் பாடி கிடக்குற மாதிரியே கிடப்பான். சரியா? அப்படிங்கும் போது நான் கூட ஐயோ என்னடா இன்னும் பண்ணிட்டாளா, என்ன இப்படி கிடக்குறா அப்படின்னு பார்த்தா பாட்டு சாக்கடை தண்ணிக்குள்ள உட்காந்து குண்டிகள் ஊற தண்ணிக்குள்ள உட்காந்து ஷார்ட்ஸ். ரெண்டாவது அக்கா எல்லாத்துக்கும் இங்க இருந்து போனா ஏன் ஆள பார்க்க போறேன், பஸ்ல ஏறுறதுல இருந்து சேர் ஆட்டோல ஏறுறதுல இருந்து பைக்ல மயம் கூட போறதுல இருந்து புருஷன் காப்பி குடிக்கிறதுல இருந்து வண்டியில போறதுல இருந்து எல்லாத்தையும் ஷார்ட்ஸ் போட தெரிஞ்ச அக்காவுக்கு மக்களே யாரும் கவலைப்படாதீங்க, இதுதான் மாட்டுத்தாவணி. மாட்டுத்தாவணி கூட கிடையாது.
சரியா? அது ஏதோ இப்ப மாட்டுத்தாவணிக்கு மு- இது மாட்டுத்தாவணிங்க சாரி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுல கோயம்பேடுக்கு முன்னாடி இவ அந்த பஸ் ஸ்டாண்டை கொண்டு வந்துட்டாங்க. சரியா? அங்க இருந்து இந்த பாருங்க நான் மதுரைக்கு பஸ் ஏற போறேன், அதே மாதிரி வந்து இறங்கினோடனே இந்த பாருங்க நான் மதுரைக்கு வந்துட்டேன், இந்த பாத்துக்கங்க மாட்டுத்தாவணி, இல்ல இந்த பாருங்க மேலூர்ல வந்து நான் இறங்கிட்டேன், நான் இறங்கி குமரேசனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம்ல. பஸ்ல ஏறுற ஏறுனேன் சென்னையில தான் நான் இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு, ஏன்னா நேத்து இவ போட்ட ஷார்ட்ஸை வச்சே கண்டுபிடிச்சே இவ மதுரைக்குள்ளதான் இருக்கான்னு. ரெண்டாவது இவ போட்ட ஷார்ட்ஸ்ல பின்னாடி இருக்க அந்த தூணு எல்லாமே மதுரையோட வீடு. அந்த வீடு சென்னையில இந்த மாதிரி தூணு வச்ச வீடெல்லாம் ஒரு வீடியோ மேக்சிமம் பார்க்க முடியாது. ஏன்னா நெருக்கு வாட்டுல தான் இருக்கும் சென்னைக்குள்ள பூரா வீடு. மதுரையோட வீடுகள் எல்லாமே, ஏன்னா இது செட்டிநாடு சைடு அப்படிங்கும்போது செட்டிநாடு மாதிரி தான் நிறைய வீடுகள் இருக்கும். அப்படிங்கும்போது இவங்க காலையிலே நான் அன்னைக்கே சொன்னேன், இது பிளான் போட்டு கொடுத்தது யார் யாரு, மூணு நாளைக்கு நீங்க போய் மறைஞ்சிருங்க, நீங்க வீட்டை விட்டு ஓடி போயிட்டீங்கன்னு சொல்லி மக்கள் எப்படி கொந்தளிக்கிறாங்கன்னு பார்ப்போம். கொந்தளிக்கிறத வச்சு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி என்கிட்ட யாராவது வருவாங்க, பண உதவி செய்வாங்க, இல்லைன்னா ஏதாவது வக்கீல் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க, நம்ம போய் சிக்கா சூர்யா மேல கேஸ் கொடுப்போம், அவங்கள வர சொல்லி உள்ள தள்ளுவோம், இதுதான் சரியான ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லி நம்ம முளைக்காத கத்திரிக்காய் பிளான் போட்டு கொடுத்துருக்கேன். நிதர்சனமாக நான் கும்பிடக்கூடிய திருச்செந்தூர் மேல ஆணையா, பாண்டி மேல சத்தியமா, எங்க ஊர் பிடாரி மேல ஆணையா, இதுதான் உண்மை. இதுல இன்னும் ஒரு சில அல்ல கைகள்லாம் இருக்கு, எந்த அல்ல கைகள்னு தெரியல. நான் வந்து சிம்பாலிக்கா சொல்லிக்கிறேன். இன்னாரினால் செய்த ஒ- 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 ஒருத்த நாள் அவரினால் நன்னயம் செய்திடா, அது முழுசா சொல்ல தெரியாட்டினாலும் பரவாயில்ல. நீ என்ன கேடு நினைக்கிறியோ, நீ யாருக்கு கேடு நினைக்கிறியோ அதே ரூபத்துல நீ ஆம்பளைக்கு நினைச்சாலும் சரி பொம்பளைக்கு நினைச்சாலும் சரி, நீ யாருக்கு நினைக்கிறியோ அதே மாதிரி உனக்கும் வரும். நினைக்கும் கேடு தனக்கே வருங்கிற பழமொழி மூலியமாவே நான் சொல்லிக்கிறேன். நீ என்னென்னலாம் அடுத்தவங்களுக்கு நினைக்கிறியோ அத்தையும் உனக்கு ரிபீட்டா வரும். நான் பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், ஒரு கு- பொம்பளைய காணானா ஒரு குடும்பத்துல இருக்கவன் எவனுமே பதறல, எந்த ரியாக்ஷனும் இல்ல. மக்களும் இவளோட பிராடு பித்தலாட்டம் முள்ள மாதிரி தனம் முடிச்ச வைக்கத்தனம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இவளுக்கு இதேதான் வேலை, இவ இப்படிதான் பண்ணுவா, இவ அப்படிதான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இவ இதே மாதிரி தானே. இதுக்கு முழுக்க முழுக்க ஸ்கெட்ச் போட்டது யார் தெரியுமா? நம்ம முளைக்காத கத்திரிக்காதே. சரியா? நம்ம கத்திரிக்காய் தான் அதை போட்டு கொடுத்த ஐடியா. சரியா? எப்படிரா எல்லாத்தையும் சாட்சி போட தெரிஞ்சவளுக்கு பஸ் ஏறுறப்ப இறங்குறப்ப சேர ஆட்டோ பஸ் கண்டக்டர்காரன் ஒரு வாட்டி இங்க இருந்து எங்கேயோ போகும்போது பஸ் கண்டக்டர்காரன் என்னைய அப்படி பாக்குறான் குரு குருன்னு இப்படி காமிச்சான், ஞாபகம் இருக்கா? எத்தனை பேர்லாம் பாத்தீங்க? சேர் ஆட்டோல போகும்போது கூட வீடியோ போட தெரியும். நான் இங்க இருந்து மக்களே நான் போலீஸ் ஸ்டேஷன் போறேன் அப்படின்னு சேர் ஆட்டோல வீடியோ போட தெரியுதுல. ஏன் இங்க இருந்து சென்னையில போனவளுக்கு வீடியோ போட தெரியல? ஏன் பஸ் ஏறுறப்ப வீடியோ போடல? வந்து மதுரைக்குள்ள இறங்குறப்ப ஏன் வீடியோ போடல? எதுக்கு போடல? ஏன்னா முழுக்க முழுக்க அவ மேலூர்ல தான் இருந்திருக்கான்.
புரியுதா? அதாவது நம்ம கத்திரிக்காயோட கண்ட்ரோல்ல தான் அவ இருந்திருக்கா. இது இவன் கொடுத்த ஐடியாவோட தான் அவ இருந்திருக்கா. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லவா, யாருமே கவலைப்படாதீங்க. இவங்க போடுற பிளானு சுத்தி அடிச்சு இதுக்கு யாரு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்களோ அவனே வள்ளுவா சிக்கி ஒரு நாளைக்கு வருவான். எல்லாரோட குட்டும் எல்லாரோட வண்டதாளமும் தண்டவாளமும் ஒரு நாளைக்கு வெளியே வரும்போது என்ன உண்மைங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் இதை நாலு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். அவ சென்னைக்கும் போல வெண்ணைக்கும் போல, மிஞ்சி போனா உங்க சித்தி வீட்டுல இருக்கணும். ஏன்னா இவங்க யாருமே என்கிட்ட சொல்லல. நான் கெஸ் பண்ணது இவங்க யாருமே தேடல, ஒரு பரபரப்பே இல்ல. தே போடா போய் தேடுறானா இவன் நாட்டுக்கோழி வாங்கிறான், ஆனா என்னன்னு போய் பாடுறான்னு சொன்னா அவனுக்கு காசை போட்டு அந்த நாய்க்குட்டிக்கு பாலை ஊத்துங்கிறான். ரெண்டு நாள் அவ பார்த்தா மக்கள் கொந்தளிக்கிறாங்களா, நமக்காக மக்கள் பணம் போடுறாங்களான்னு. நல்ல வேளை உங்களை எல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேன், மக்கள் யாருமே ஏமாறல. என் சகோதரிகள் யாரும் பணங்கனா போட்டு எந்த ஒரு இதுவும் பண்ணல. மீறி பண்றவங்களுக்கு, அதாவது வந்து இவ்வளவு தூரம் பண்ணியும் அதுக்கு மீறியும் சப்போர்ட் பண்றாங்கன்னா அது அவங்க அவங்களோட விருப்பம், அது அவங்களுக்கு பழகி போயிருக்குமா இருக்கும், அதனால சப்போர்ட் பண்றாங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒருத்தவங்க நல்லது செஞ்சாங்களா அதை நான் மனசுக்குள்ள வச்சுக்குவேன். புறம் பேசுறது, புரணி பேசுறது, கூடவே இருக்கிறவங்களுக்கு குழி தோன்றது, இதெல்லாம் பண்ற வேலை எனக்கு பிடிக்காது. யார் யாரெல்லாம் கூடவே இருந்துகிட்டு குழி தோன்றாங்களோ அந்த குழியில அவங்களே போய் விழுந்துருவாங்க, விழுவாங்க. இதை நானே சொல்றேன், விழுவாங்க. நீங்க எல்லாரும் பொறுமையா என்ன நடக்குதுன்னு மட்டும் வேடிக்கை பாருங்க. ஒளிஞ்சு ஆவேசப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. உடனே ஐயோ சூர்யா தான் அப்படி பண்ணிட்டா, ஐயோ சூர்யா எதுவும் இல்லை. இது பூராமே முழுக்க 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 போட்டு கொடுத்த கண்டென்ட்டோட ஸ்கெட்சு. யாரு? நம்ம கத்திரிக்காய் முளைக்காத கத்திரிக்காய் இருக்கான்ல, அவன் போட்டு கொடுத்த ஸ்கெட்செல்லாம் இது எல்லாமே நடக்குது மக்களே. குழம்பாதீங்க, ரொம்ப பொங்காதீங்க. ஆனா பரவாயில்ல, எல்லாருமே அலாட்டா உஷாரா எதுவுமே கண்டுக்காம இருந்தீங்க பாத்தீங்களா? அப்பதான் நான் நினைச்சேன். ஏன்னா அழுகிறது கூட ஒரு வாட்டி அழுதா மக்கள் நம்புவாங்க. அதே மாதிரி மன கஷ்டம், இப்ப நான் இருக்கேன், எனக்கு ரொம்ப நொந்து போகுது, நான் எங்கேயாவது ஒரு மூணு நாளைக்கு போயிட்டேன்னா இதே அவங்களோட துடிப்பு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்களா? ஏன்னா எவ்வளவு நாளும் போகாதே சூர்யா, என்ன சண்டைனாலும் சரி, நான் மிதி கூட அந்த அண்ணனை மிதிக்குமே, ஆனா போயிருச்சுன்னா என்னவா இருக்கும், ஏதா இருக்கும்? ஏன்னா இவங்க போடுற இந்த கண்டென்ட்டை நாளைக்கு உண்மையாலுமே இவன் நொந்து போய் ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஏதாவது ஒண்ணு காணா போனா கூட யாரும் தேட மாட்டாங்க. அதே மாதிரிதான் சொல்றேன், தொட்டதுக்கெல்லாம் அழுதுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா உண்மையாலுமே ஒரு பிரச்சனை நமக்கு வரும்போது நம்ம அழுதா கூட யாரும் நம்மளை நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி கஷ்டம்னு பணம் கேட்கும் போது உண்மையா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கும் போது நமக்கு சீரியஸாவே நமக்கு ஒரு உண்மையான கஷ்டம் வரும். ஆனா யாருமே செய்ய மாட்டாங்க. இதுக்காக தான் நான் சொல்றேன். ஏன்னா நான் எல்லாமே ஸ்ட்ரைட்டா பேசிடுறேன்ல, அதனால என்னை யாருக்குமே பிடிக்காது. நான் எல்லாருக்கும் பிடிக்கணும், நான் எல்லாருக்கும் நல்லவளா நடக்கணும், எல்லாருக்கும் உத்தமையா வாழணும், ஒருத்தருக்கே இருக்கணும். நான் என்ன சொல்றேன், ஒரு கோடி பேர் எனக்கு வேண்டாம், ஒரே ஒருத்தவங்க உண்மையா இருக்கவங்க, என்னை நம்பினவங்க, அந்த கடவுள் எனக்கு கடைசி வரைக்கும் யாரை இருக்கணும், யாரு உனக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு எழுதியிருக்காரோ அதுதான் நடக்கும். ஏன் தெரியுமா? எனக்கு கெட்டது நினைச்சாலோ கேடு நினைச்சாலோ என் கூட இருந்துகிட்டே எனக்கு அவங்க என்னென்ன நெகட்டிவா நினைக்கிறாங்களோ அப்படி நினைக்கிறவங்கள கடவுள் என் கூட இருக்கவே விடமாட்டார்.
இதை நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துட்டேன், நிறைய விஷயங்கள்ல பட்டுக்கிட்டே பட்டு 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 தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சரியா? ஆனா அதோட ஆப்போசிட் என்னென்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியும். அதனால என்ன சொன்னா, நினைக்கும் கேடு தனக்கே முடியும். இது எல்லாருக்குமே தான் பொருந்தும், எனக்கும் தான் பொருந்தும். வாங்கி தின்னுப்புட்டு நான் பேசுனேன்னு வச்சுக்கவே, அந்த கர்மாவும் பாவமும் என்னைய சேரட்டும். என் கூடவே இருந்துகிட்டு நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு நல்லவை மாதிரி நடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கே போகட்டும். இத பொதுவா தான் பேசுறேன். குத்தமுள்ள நெஞ்சுதான் குறு குறுங்கும், குத்தம் செய்யாதவங்க யாருக்கும் குறு குறுங்காது. அதனால இதை நான் பொதுவா தான் பேசி பொதுவா முடிக்கிறேன். அதுக்கு மேல உங்களுக்கு அது தோணுச்சுன்னா நீங்க கடவுள்கிட்ட போய் சொல்லி, கடவுளே என்னை இப்படி எல்லாம் பேசுறா, இப்படி பண்றா, அப்படி பண்றா, நீங்க என்னென்ன சாபம் விடணுமோ என்னென்ன பாவம் விடணுமோ எல்லாத்தையும் விடுங்க. இப்பயும் நான் சொல்லக்கூடிய விஷயம், குத்தம் செஞ்ச நெஞ்சு மட்டும்தான் நான் போடுற வீடியோ குறு குருன்னு செய்யும், மனசு படபடன்னு அடிக்கும், லப்பு டப்பு லப்பு டப்புங்க. தப்பு செய்யாதவங்களுக்கு இந்த வீடியோ எந்த ஒரு மன வருத்தத்தையுமோ மன உறுத்தலையோ தரவே தராது. சரிங்களா? நான் உண்மையாலுமே சொல்றேன், நீங்க போடுற நாடகம் அத்தனையுமே ஒரு நாள் உண்மையா நடக்க போகுது. என்னென்ன ஆக போகுது, யார் யார் சிக்க போறீங்க, சின்னாவனம் ஆக போறீங்கன்னு எனக்கு தெரியாது. சரியா மக்களே? உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எது நடந்தாலும் கூலா வேடிக்கை மட்டும் பாருங்க. யாரும் நம்பி இறங்கிறாதீங்க. சூர்யா நல்லவளா கெட்டவளா, அவ முள்ள மாதிரியா முடிச்ச வைக்கியா, போனாளா போகலையாங்கிறத நீங்க பொறுத்திருந்துதான் பார்க்கணும். கடவுளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா சும்மாவா வாங்கி வச்ச வேலு திருச்செந்தூருக்கு போகணும்னு இருக்கோம். என்ன இல்ல, காசு இருக்கு, கார் இருக்கு, பெட்ரோல் இருக்கு, போற மாதிரி இது இருக்கு, அவர் அனுமதி கொடுக்கலையே. அதே மாதிரிதான் என்னோட வாழ்க்கையும். என்னைய நீங்க நல்லவனை புரிஞ்சுக்கணும்னா காத்திருந்துதான் பார்க்கணும், பொறுமையாதான் இருக்கணும். ஒரு கடவுளோட தரிசனம் கிடைக்கிறதுக்கே நம்ம இவ்வளவு போய் எல்லாம் இருந்தும் தரிசனம் பண்ண முடியல இல்ல. அப்ப நான் வந்து எல்லாருக்கும் கெட்டவ அப்படின்னு பேர் எடுத்தப்ப நான் நல்லவனு உங்களை ப்ரூவ் பண்றதுக்கு நாளாகும். நான் அதுக்கு ஒரு நிமிஷம், அது நான் அதுக்கு அதுக்குன்னு ஒரு டைம் வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட முகத்திரையும் வெளியே இப்பதானே கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு, அப்பதானே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நமக்கு இந்த இதெல்லாம் பிடிக்காது. எனக்கு பிடிக்கலன்னா நான் ஒ-, வெ-, ஒதுங்கிருவேன். என் கேரக்டர் அப்படிதான். சரியா? அதனால வெயிட் பண்ணுங்க. ஏ-, அதாவது வந்து நான் கடவுளை நம்புறேன். எனக்கு யார் யார் என்னென்ன நினைக்கிறாங்களோ நான் கும்பிடுற என் திருச்செந்தூர் முருகன் அவங்களோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வருவாரு, அவங்களோட முகத்திரையை காட்டுவாரு. என் மனசையும் என்னையும் கலங்கடிச்சாலோ, என்னைய வேதனைப்படுத்தாலோ, என்னைய கண் கலங்க விட்டாலோ அவங்களே கண் கலங்குவாங்க, தானா கலங்குவாங்க. அதை நீங்களே வேடிக்கை பாருங்க. சரியா? நான் எந்த சூழ்நிலையும் எந்த ஒரு விஷயத்திலையும் என் ஆண்டவனை தவிர, சரியா, என் கூட எனக்கு வாழ்க்கை கொடுத்தானே ஒருத்தன், அவன் நான் என்னை நல்லதா பேசுறோம் கெட்டதா பேசுறோம், அவனுக்காகவும் சரி அந்த கடவுளுக்காகவும் சரி, சரியா, அவங்க ரெண்டு பேர்த்த தவிர என்னோட உண்மையான உறவுகள் என் தங்கச்சிகளுக்காக கூட நான் கண்கழுவனை ஒளிஞ்சு இந்த மாதிரி வேஷம் போடுற ஜென்மங்களுக்காக ஒரு நாளும் நான் அழுக மாட்டேன், யாருக்காகவும் தலை குனிஞ்சு நிக்க மாட்டேன். சரிங்களா? ஓகே, பாய். நாடகத்தை மட்டும் பாருங்க, கிளைமேக்ஸ் சீக்கிரமே வரும். Okay, bye.